வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிஐடியில் ஆஜராகுமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு அழைப்பாணை. மனுஷ நாணயக்கார நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் முன்னிலை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வெளிவந்துள்ள மேலும் பல தகவல்கள். சுகாதார சேவையாளர்களின் விடுமுறைகள் அதிரடியாக ரத்து வெளியான அறிவிப்பு. போதைக்கு அடிமையான போலீசாரை பதவி நீக்கம் செய்ய நடவடிக்கை. சிறைச்சாலையில் சயனைட் குப்பி விசாரணையில் வெளியான திடுக்கிடும் தகவல். பயிர்களுக்கு மருந்து தெளிக்க வயலுக்கு சென்ற தாயும் மகளும் பரிதாப மரணம். பெலியகுடையில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் உயிரிழப்பு. இமாச்சலில் அடுத்தடுத்து இருமுறை நில அதிர்வு, அச்சத்தில் மக்கள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது.
நியூயார்க்கிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாடு திரும்பும் போது பல்கலைக்கழக நிகழ்வுக்காக அவர் பிரித்தானியாவிற்கு சென்றமை தொடர்பாக தற்போது நடைபெற்று வரும் விசாரணைக்காக அவருக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்தபோது அவரது செயலாளராக இருந்து சமன் ஏக்கநாயக்க மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட செயலாளராக இருந்து சாண்ட்ரா பெரேரா ஆகியோரிடமும் அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார இன்று காலை நிதி குற்றவியல் விசாரணை பிரிவில் ஆஜராகியுள்ளார்.
பண மோசடி சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்று காலை குற்றப்புலனாய்வுத்துறையில் முன்னிலையாகியுள்ளார். லஞ்சம் ஊழல் மற்றும் வீண்விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் சக்தி அமைப்பின் தலைவரால் இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டது. அத்துடன் அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் சட்டவிரோதமாக சொத்து அல்லது சொத்துக்களை ஈட்டினாரா என்பது குறித்து விசாரணை நடத்த கோரினார். இந்த நிலையில் இன்று வாக்குமூலம் அளிப்பதற்காக குறித்த பிரிவில் முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான மேலும் பல தகவல்கள் தற்போது வெளிவந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் நேற்றைய ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவிற்கு எதிராக எதிர்க்கட்சிகளால் முன்வைக்கப்பட்டுள்ள அவநம்பிக்கை பிரேரணை தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து இதன்போது வினவப்பட்டது. இதற்கு பதிலளித்து அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச சஜித் பிரேமதாச உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குறித்து அவநம்பிக்கை பிரேரணையை கொண்டு வந்து விவாதம் நடத்தப்படுமாயின் அது குறித்து மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முன்னோக்கி செல்கின்றன. முன்னதாக தாக்குதல் தொடர்பில் நாடாளுமன்றில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களுக்கு மேலதிகமாக தற்போது பல தகவல்களை வெளிப்படுத்த முடியும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அத்துடன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் அப்போதைய அரசாங்கத்தின் மூன்றாவது முக்கியஸ்தராக சஜித் பிரேமதாசவும் சிறிது காலம் காவல்துறையினருக்கு பொறுப்பான அமைச்சராக ரஞ்சித் மத்தும பண்டாரவும் இருந்தனர் என்றும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த தாக்குதலின் பின்னணியில் இந்திய அரசு உள்ளதாக தாம் ஒருபோதும் கூறவில்லை. எனினும் அங்குள்ள சில பயங்கரவாத குழுக்கள் தாக்குதலின் பின்னணியில் இருந்திருக்கக்கூடும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
சுகாதார அமைச்சின் ஊழியர்கள் விடுமுறை பெறுவதால் அமைச்சின் கடமைகள் மற்றும் அத்தியாவசிய பணிகளை தொடர்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதனால் வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு விடுமுறைகளுக்கான அனுமதியை மறு அறிவித்தல் வரை தற்காலிகமாக இடைநிறுத்த அந்த அமைச்சு தீர்மானித்துள்ளது. அமைச்சின் செயலாளர் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் அனில் ஜெயசிங்கவினால் வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சில் காணப்படும் அனைத்து பதவிகளுக்குமான வெற்றிடங்களை பூர்த்தி செய்வதற்கான புதிய ஆட்சேர்ப்புகளும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த புதிய சுற்றறிக்கை தொடர்பாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சிற்கு இலங்கை இலவச சுகாதார சேவைகள் சங்கம் அனுப்பி வைத்துள்ள கடிதத்தில் வெளிநாட்டு விடுமுறைகளை பெறுவதற்கு நிறுவன குறியீட்டில் வழங்கப்பட்டுள்ள ஒதுக்கீடுகள் சுகாதார அமைச்சின் செயலாளரால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை மூலம் இல்லாது போவதாக சுட்டிக்காட்டியுள்ளது. அதே நேரம் பொது நிர்வாக சுற்றறிக்கையின் கீழ் வழங்கப்பட்டு உள்ளூர் விடுமுறை உரிமையும் அதன் மூலம் ரத்தாவதாக அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் ட்ரோய் டிமெல் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு விடுமுறைக்கு விண்ணப்பித்து அதற்கான பயிற்சி மற்றும் விசாக்கள் போன்றனவற்றை பெற்றுள்ள சுகாதார ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் இந்த புதிய சுற்றறிக்கையால் கடுமையான நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாகவும் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
போதைப்பொருள் மற்றும் மதுபான பாவனைக்கு அடிமையாகியுள்ள போலீசாரை பதவியிலிருந்து நீக்கம் செய்ய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நடவடிக்கை எடுத்துள்ளார்.
அவ்வாறானவர்களை துரிதமாக இனம் கண்டுகொள்வதற்கான வேலை திட்டம் ஒன்று தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் மற்றும் மதுபானத்திற்கு அடிமையானவர்களாக இனம் காணப்பட்டுள்ள போலீசாரை ஆரம்ப கட்டமாக போலீஸ் மருத்துவமனை மற்றும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் பரிசோதனைக்கு அனுப்பப்படவுள்ளனர். போதைப்பொருள் மற்றும் மதுபான பாவனைக்கு அடிமையாகியுள்ள போலீசாருக்கு எதிராக ஆரம்பத்தில் திணைக்கள ரீதியான விசாரணைகள் மற்றும் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. அதன் பின்னர் அவ்வாறானவர்களை இனம் காண்பதற்கான பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதன் அடுத்த கட்டமாக ஒவ்வொரு போலீஸ் நிலையம் ரீதியாக அவ்வாறானவர்களை இனம் காண்பதற்கான பரிசோதனைகள் முன்னெடுக்கப்படவுள்ளது.
அங்குனு கொலவெலச சிறைச்சாலையில் நடத்தப்பட்ட சோதனையின் போது சிறை அதிகாரிகளால் சயனட் குப்பியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
போதைப்பொருள் கடத்தல்காரரான குடு சலிந்துவின் உதவியாளர் தரிந்து மசங்கு என்பவரிடமிருந்து குறித்த சயனட் குப்பி கண்டுபிடிக்கப்பட்டதாக சிறைச்சாலைகள் தலைமையகம் தெரிவித்துள்ளது. கொமாண்டோ கவிஷ்க குமாரவை கொலை செய்வதற்காக இந்த சயனட் குப்பி சிறைச்சாலைக்கு கொண்டுவரப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அதற்கமைய சிறைச்சாலைக்குள் கொண்டுவரப்பட்டு சயனட் குப்பியை பரிசோதிப்பதற்காக அதனை சிறைக்குள் கொண்டு வந்த குழுவினர் பள்ளி ஒன்றுக்கு ஊசி மூலம் செலுத்தியுள்ளதாகவும் இதன்போது அந்த பள்ளி சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது.
குருநாகல் மகாவ பகுதியில் பயிர்களுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்க சென்ற தாயும் மகளும் யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளனர்.
நேற்று காலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மகாவ நிகவலையாய மதியாவ பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான தஷீலா சுபாசனி மற்றும் ஐம்பத்தி மூன்று வயதுடைய அவரது தாயார் இனோகா குமாரி ஆகியோரை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். தாக்குதலுக்குள்ளான மகளையும் தாயையும் அப்பகுதி மக்கள் அம்மன்புல வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் மகள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பலத்த காயமடைந்த தாய் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அங்கு அவர் உயிரிழந்தார். அம்பன்புல பிரதேச செயலகத்தின் மேலாண்மை சேவைகள் அதிகாரியான இனோகா குமாரி செயல்பட்டுள்ளார். காட்டு யானைகள் தொடர்ந்து அந்த பகுதிகளில் சுற்றித் திரிவதாகவும் கிராம மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
இலங்கையின் தேயிலை நிலப்பரப்பு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளங்களுக்கான தற்காலிக பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது.
இதனை மத்திய கலாச்சார நிதியம் யுனெஸ்கோவிற்கு பரிந்துரை செய்துள்ளது. இலங்கையில் ஏற்கனவே அனுராதபுரம், சிங்கராஜா, மத்திய மலைநாட்டு பாரம்பரிய தலங்கள் உள்ளிட்ட எட்டு உலக பாரம்பரிய தலங்கள் பட்டியலில் உள்ளன. மலைப்பகுதிகளில் உள்ள தேயிலை தோட்டங்களை உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கும் முயற்சி சுற்றுலாத்துறைக்கு பெரும் நன்மை பயக்கும் எனவும் இலங்கையின் கலாச்சார பாரம்பரியத்தை உலகிற்கு வெளிப்படுத்துவது இதன் நோக்கம் எனவும் அமைச்சர் சுனில் செனவி தெரிவித்தார். இதேவேளை இந்த பரிந்துரையானது நுவரெலியா, கண்டி, சப்ரகமுவ, ஊவா மற்றும் சப்ரகமுவ பல்கலைக்கழகம் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியது எனவும் இது ஏனைய யுனெஸ்கோ தளங்களிலிருந்து வேறுபட்டது எனவும் பேராசிரியர் அதுல ஞானப்பு தெரிவித்துள்ளார்.
பேலியகொடை வெதமுல பகுதியில் கூரிய ஆயுதத்தை பயன்படுத்தி ஒருவர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
நேற்று மாலை பெலியகொடை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் வெதமுள்ள பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இறந்தவருக்கு மற்றொரு நபருக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து இந்த கொலை நடந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வருகின்றது. எவ்வாறு எனினும் குற்றம் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்ய பேலியகொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவின் இமாச்சல பிரதேச மாநிலத்தில் அடுத்தடுத்து இருமுறை நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது.
இன்று அதிகாலை மூன்று இருபத்தி ஏழிற்கு மூன்று புள்ளி மூன்று மெக்டிடியூட் அளவிலும் நான்கு முப்பத்தி ஒன்பதற்கு நான்கு மெக்டிடியூட் அளவிலும் நில அதிர்வு பதிவாகியுள்ளது. இதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றிய விவரங்கள் எதுவும் உடனடியாக வெளியிடப்படவில்லை. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் இருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராம வீட்டிற்கு அவரை சந்திக்க தேரர்கள் மற்றும் சிங்கள பெரும்பான்மையின கட்சிகளின் உறுப்பினர்கள் அண்மைய நாட்களாக சென்று வருவது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது.
நேற்று அனுராதபுரத்திலிருந்து இரண்டு மூன்று பேருந்துகளில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை பார்ப்பதற்காக பரிசுப் பொருட்கள் மற்றும் உணவு பண்டங்களுடன் பலர் வருகை தந்திருந்தனர். இக்காட்சிகள் தென்னிலங்கை ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. இவ்வாறான செயற்பாடுகள் ராஜபக்சக்கள் மீது தற்போது பெருமளவிலான மக்களுக்கு இருக்கும் வெறுப்பான மனநிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் நேற்றைய இந்த சந்திப்பின் போது மஹிந்தவை பார்க்க வந்த மக்களின் முன்னிலையில் ராஜபக்சக்களின் தீவிர விசுவாசியான திஸ்ஸ குட்டியராட்சி பேசும்போது, நாம் இன்னும் துட்டகைமுனு மன்னனை ஏன் மறக்க மறக்காமல் இருக்கின்றோம். அவர் யுத்தம் செய்து நாட்டு மக்களை காப்பாற்றியதனால் தானே. அதே போலதான் மஹிந்தவும் பிரிவினைவாத போரை முடிவுக்கு கொண்டு வந்த மக்களை காப்பாற்றியதால் அவரும் அரசர்தான் என்று வந்திருந்த மக்களை ஆவசப்படுத்தும் வகையில் உரையாற்றியுள்ளார். அத்தோடு மஹிந்த லொகான் ரத்வத்தையின் இறுதிக்கிரிகைக்கு சென்றிருந்த போது சில பெண்கள் அவரின் காலை பிடித்துக் கொண்டு கதறியழும் காணொலியும் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது.
யாழ் மாவட்டத்தில் பதினெட்டு மருந்தகங்கள் பதிவின்றியும் அனுமதி பத்திரங்களின்றியும் இயங்குவதை இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் சுட்டிக்காட்டிய அர்ஜுனா, இதனை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அந்த பதினெட்டு பார்மசிகள் வந்து பதினெட்டு பார்மசிகள் லைசன்ஸ் இல்லாமல் யாழ்ப்பாணத்திலே வேலை செய்வதாக சொல்லுகிறார்கள். அதிலே பிரிகாபலின் ட்ரக் கடத்தப்பட்டு மதுரகனுடைய வைத்தியர் மதுரகன் இப்போது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவருடைய பார்மசியில் வைத்து விற்கப்பட்டது. இரண்டாவது மல்லாகத்தில் வைத்து விற்கப்பட்ட அந்த தரவுகள் வழக்குகளாக பதியப்பட்டு அந்த அந்த வழக்குகள் மூலம் முடிக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டு பார்மசி இதுவரைக்கும் தாங்கள் தங்களுக்கு தெரிய லைசன்ஸ் இல்லாமல் வேலை செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அதை கட்டுப்படுத்த வேண்டிய ஆர்டிஎச்எஸ் தங்களுடைய ஒரு ஊழியர் ஏன் இன்ற வரைக்கும் வடக்கு மாகாணத்துல மட்டும் நீங்கள் ஒரு ஒரு பார்க் ஒரு அதாவது வந்து ஒரு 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 புறக்கணிப்பான நிலை ஒன்றை செய்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. என்எம்ஆர்ஐ தொடர்பான ஒரு புறக்கணிப்பான நிலை, அந்த லைசன்ஸ் வழங்குவது தொடர்பான புறக்கணிப்பான நிலை மற்றும் அது தொடர்பான தகவல்கள் கூட இங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது, இந்த கம்ப்யூட்டர்ல அளிக்கப்பட்டிருக்கிறது.
இதற்கு பதிலளித்த சுகாதார அமைச்சர், இவ்வாறு பதிவு செய்யப்படாத மருந்தகங்கள் நாடு முழுவதும் இயங்குகின்றன. எனவே இவற்றை தரப்படுத்துவதற்குரிய சட்டம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் பத்து வருடங்களாக அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனவே தற்போது இது தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் அடுத்த பிரதான செய்திகள் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.